ஆகையினாலே மக்கள் சக்தி நேயர்களே, இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. சிபிஐ மட்டும் பண்ணாது. மக்கள் சக்தி நேயர்களே, இந்த மக்கள் சக்தி சேனல் உண்மையை தான் உங்களுக்கு தெளிவாக கூறும். இப்போ இந்த சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்த நீதி, சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்த உத்தரவு, நீதி இல்லை, சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்த உத்தரவு டிவிகேக்கு வெற்றியா டிஎம்கேக்கு வெற்றியா அப்படிங்கிற உங்கள் கன்ஃபியூஷனுக்கு இந்த மக்கள் டிவி சேனல் உங்களுக்கு பதில் அளிக்கிறது. இந்த பதிலை மட்டும் எடுத்துக்கங்க. இதில் யாருக்கு வெற்றி யாருக்கு தோல்வின்னு எல்லாமே நான் சொல்லலை. இதை பாருங்க. உடனே அது உத்தரவு பிறப்பிச்ச உடனே டன் டனக்க டன் டனக்கன்னு டான்ஸ் ஆடிக்காதீங்க. அது வெறும் உத்தரவு தான். அதாவது நீங்கள் கேட்டது ஓகே, உங்களுக்கு நாங்கள் அனுமதிக்கிறோன்னு. இது அரசை வந்து இங்கே குறையே சொல்லலை. அங்கே சுப்ரீம் கோர்ட்டு வந்து அரசை குறை சொல்லலை. டிவிகே கேட்ட ஒரு கோரிக்கைக்கு ஓகே சொல்லி அவங்களையும் கண்காணிக்க ஒரு குழு அமைக்கிறது என்னங்கிறத சேனலில் பார்த்துருவோம் வாங்க, உங்களுக்கு தெளிவு பிறக்கும். மக்கள் வணக்கம், மக்கள் சக்தி நேயர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை, இன்னைக்கு காலையில் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு. என்ன தீர்ப்பு கொடுத்துருக்கு அப்படின்னாக்க, சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு கொடுத்துருக்கு. சரி, இந்த சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு கொடுத்துட்டா அது டிவிகேக்கு வெற்றியா அப்படின்னாக்க, டிவிகேக்கு வெற்றியா அப்படின்னாக்க வெற்றி இல்லை. டிவிகேயோட மொத்த சந்தேகமும் ஸ்டேட் கவர்மெண்ட் மேலே இருக்கிறதுனால அது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் விசாரிக்கிறதுக்கு தடை பண்ணி சிபிஐயை விசாரித்து நீ கொண்டு வா, என்ன உண்மைங்கிறத கொண்டு வாங்கிறது டிவிகேயோட ஆர்கியூமெண்ட்டு. ஸோ டிவிகே என்ன பண்ணுறாங்க, உச்ச நீதிமன்றத்துக்கு டைரெக்டாகவே போகிறாங்க. இங்கே போகல, உச்ச நீதிமன்றத்துக்கு அவங்க டைரெக்டாக போகிறாங்க. அவங்க இங்கே போனோன்னாக்க தனக்கு எதிராக தான் வரும் அப்படின்ட்டு அவங்களோட அதில் சதிகள் நடக்குங்கிற அவங்களுக்கு சந்தேகம் நிறையாவே. ஏன்னா அரசு லோக்கலில் இருக்குது, அதோட பாதிப்பு இருக்குங்கிறதுனால அவங்க டைரெக்டாகவே நடந்தபோது டைரெக்டாகவே சிபிஐக்கு கொடுத்துருக்காங்க. சிபிஐ அதை பார்த்துக்கிட்டு சிபிஐ வேணும்னு கொடுத்துருக்காங்க உச்சநீதிமன்றத்தில். உச்சநீதிமன்றம் அதை ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு சிபிஐ செய்ய வேண்டும், சிபிஐ இதை விசாரிக்க வேண்டும்னு ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. அந்த சிபிஐயை கண்காணிக்க ஒரு குரூப்பு வேணும். ஏன்னா இந்த சிபிஐ வந்து சரி செய்கிறதா தப்பு செய்கிறதான்னு கண்காணிக்க ஒரு குழு வேணும். அந்த குழு வேணும்னு டிவிகே கேட்கலையே. அப்போ டிவிகேக்கு தோல்வியா? இல்லையே. அப்போ சிபிஐ விசாரணை குழுன்னு உச்ச நீதிமன்றம் சொன்னதுனால டிவிகேக்கு வெற்றியா? இல்லையே. டிஎம்கேக்கு தோல்வியா? இல்லையே. இது என்னன்னா உச்ச நீதிமன்றத்துக்கு வந்துருது ஒரு மனு. எங்கேருந்து வந்திருக்கு? டிவிகேலேருந்து வந்திருக்கு. என்ன கேட்டு வந்திருக்கு? நாங்கள் லோக்கல் விசாரிக்க வேண்டாம், எங்களுக்கு சிபிஐ தான் இதுக்கு வேணும் அப்படின்னு. உச்சநீதிமன்றம் அதை பார்த்துட்டு 41 மக்கள் இழந்திருக்காங்களே, இதில் என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒருத்தர் ஒருத்தர் சாடிக்கிறாங்களே, அதனால ஒரு நடுநிலையாக இருக்கட்டும்னு சிபிஐக்கு ஓகே சொல்லியிருக்கு. சிபிஐ பண்ணுங்க, ஆனால் சிபிஐ பண்ணுறத வாட்ச் பண்ணுறதுக்கு ஒரு குழு இருக்கணும் அப்படின்னு இருக்கு. இப்போ புரிஞ்சுக்கோங்க மக்களே, நான் சொல்கிறத. சிபிஐ டிவிகே கேட்டதுனால டிவிகேக்கு வெற்றியும் இல்லை. அந்த சிபிஐ வாட்ச் பண்ணு அப்படின்னு ஒரு குழுவை வந்து உச்ச நீதிமன்றம் சொன்னதுனால டிவிகேக்கு தோல்வியும் இல்லை. டிவிகே கேட்டதுக்கு ஓகே சொல்லியிருக்கு, ஓகே அப்படின்னு. டிஎம்கே சிபிஐ வேண்டான்னு டிஎம்கே எப்படி சொல்லும்? அதாவது அரசு வந்து தன்னுடைய அரசை தானே குறை சொல்லிக்குமா? அதனால அரசு நான் வைக்கிறேன் ஒரு டீமு, ஸ்பெஷல் டீம், அது விசாரிக்கும் அப்படின்னு அரசு சொல்லியிருக்கு. அந்த அரசு தான் எதிர்க்கிற டிவிகேங்கிறதுனால டிவிகேக்கு அந்த அரசு மேலே சந்தேகம், அதனால அனுப்பிச்சிருக்காங்க. ஓகேயா? இப்போ வந்து சிபிஐ விசாரிக்க போகுது. அந்த விசாரணையில் என்ன வருதுன்னு நம்ம பார்ப்போம். இதை வந்து ஆதவ் அர்ஜுனா பேட்டி கொடுக்கும்போது நீதி வரும் அப்படிங்கிறார். கரெக்டு, நீதி வரும். யாருக்கும் வெற்றி இவங்களுக்கு தோல்வி அவங்களுக்கெல்லாம் கிடையாது, நீதி வரும். அவர் ஆதவ் அர்ஜுனா சொல்லும்போது என்ன சொல்கிறார்? 16 நாள் பேச விடலை, இவங்களை யாரோ கட்டி போட்டு பேச விடாத மாதிரி பேச விடலை அப்படின்ட்டு சொல்கிறார். இன்னொன்று வந்து அதாவது அந்த பிரச்சனை நடந்த உடனே பழின்னு போட்டது வந்து டிவிகே தான் ஃபஸ்ட்டு. டிஎம்கே வந்து சொல்லலை, டிவிகே தான் ஃபஸ்ட்டு. அன்பில் மகேஷ் அழுததை பற்றி ஒரு நாடகம்னு சொல்லி போட்டாங்க. செந்தில் பாலாஜி தான் இதுன்னு மொத்த பழியும் அங்கே கொண்டு போட்டாங்க. இதுக்கெல்லாம் வந்து அதுக்கு தான் ரியாக்ட் பண்ணி டிஎம்கே கட்சிங்கிறது பண்ணிட்டு, இப்போ அரசு அந்த டிஎம்கேங்கிறது அரசுங்கிறதுனால அரசு ஒரு நியாயமாக முடிவு எடுக்கணுங்கிறதுனால நாங்கள் ஸ்பெஷல் டீமை வைக்கிறோம் அப்படின்னுது. அது வேண்டான்னு நம்பிக்கை எங்களுக்கு உங்களுக்கு இல்லை, உங்கள்கிட்ட இல்லைன்னு சொல்லி சிபிஐக்கு போயிருக்காங்க. ஸோ சிபிஐ கொடுத்தது வெற்றி டிவிகேக்கு அல்ல.
தோல்வி டிஎம்கேக்கு அல்ல, இது விசாரணைக்கு தான். இதில் எந்த தீர்ப்பும் கிடையாது. விசாரிக்க ஒரு குழு அமைக்க கேட்ட, சிபிஐ அமைக்க கேட்ட டிவிகேக்கு சரி என்று சொல்லி உச்ச நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துருக்கு. சரி என்று சொல்லி, எது சிபிஐ விசாரிக்கட்டும், உங்களுக்கு சிபிஐ கொடுக்குறோம், ஆனால் நீங்கள் கேட்ட சிபிஐ மட்டும் பண்ணாது, பின்னாடி ஒரு குழுவும் அதை கண்காணிக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வெற்றி தோல்வி யாருக்கும் கிடையாது. நீதி வெளியில் வர்றதுக்காக சுப்ரீம் கோர்ட் அழகாக சொல்லியிருக்கு. அடுத்த வீடியோவில் மற்றவர்கள் பேட்டியை பற்றி நாம் பார்ப்போம். நன்றி. ஆகையினாலே மக்கள் சக்தி நேயர்களே, இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.